தென்மேற்கு பருவமழை நாட்கள் புதுச்சேரி டூ kanyakumari ரயில் பயணம் போலாமா? kanyakumari யில் தற்போது தென்மேற்கு பருவமழை சீசன் காரணமாக கிளைமேட் ஜில்லுன்னு மாறியுள்ளது. இதுதான் kanyakumari யை சுற்றி பார்க்க பெஸ்ட் சீசன். இந்த நேரத்தில் புதுச்சேரியில் இருந்து குமரி மாவட்டம் ரயிலில் எப்படி செல்லலாம் என்பதை இங்கு பார்ப்போம். புதுச்சேரியில் இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றும் புதுச்சேரி டூ kanyakumari எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. ஞாயிறு மதியம் பன்னிரண்டு மணிக்கு புதுச்சேரியில் இருந்து புறப்பட்டு மறுநாள் விடியற்காலை இரண்டு மணிக்கு kanyakumari ரீச் ஆகும். இதே ரயில் மறுநாள், அதாவது திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு kanyakumari யில் இருந்து புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை காலை நான்கு மணிக்கு புதுச்சேரி வந்து சேரும். மொத்தம் பத்தொன்பது ஸ்டாப்கள் நின்று செல்லும் இந்த ரயில் தஞ்சாவூர், திருநெல்வேலி வழியாக kanyakumari சென்றடையும். ஸ்லீப்பரில் தொடங்கி ஏசி ஸ்லீப்பர் வரை இந்த ரயில் டிக்கெட் விலை ரூபாய் முன்னூற்றி எண்பது முதல் ரூபாய் இரண்டாயிரம் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட்டில் kanyakumari செல்ல நினைப்பவர்கள் இந்த புதுவை டூ குமரி எக்ஸ்பிரஸை தேர்ந்தெடுக்கலாம். பலருக்கும் இது போன்ற ரயில் இருப்பதே அதிகம் தெரியாது.